N D A கூட்டணியில் ஏற்பட்டிருக்கிற விரிசல், இந்த விரிசல் எதன் காரணமாக ஏற்பட்டிருக்கிறது? சந்திரபாபு நாயுடு அவர்கள் செய்த சம்பவம், மூன்று முக்கிய பாஜக தலைவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்ட விஷயம் என்ன? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள. Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அதாவது தெலுங்கு தேச கட்சியின் மிக பிரபலமான ஒரு தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கும் விதமாக பாஜகவுடைய மூன்று முக்கிய தலைவர்களுக்கு மூன்று கடிதம் எழுதியிருக்கிறாராம். அந்த கடிதத்துல அப்படி என்ன சொல்லியிருக்கிறார், என்னென்ன விஷயங்களை பற்றி விவாதித்திருக்கிறார், அது சார்ந்த முழு விவரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அண்மையில வந்த ஒரு முக்கியமான செய்தி, அந்த செய்தியை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். என்னன்னா, பிரதமர் மோடி அவர்களை அவங்களுடைய இறந்த தாயார் விமர்சனம் பண்ற மாதிரி ஏஐ காணொலி செய்து சமூக ஊடகங்கள்ல பரப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வீடியோ இப்போ வைரலா இருக்குது. அதனால பாட்னாவுடைய உயர் நீதிமன்றம் அந்த வீடியோவை நீக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. சரி, அந்த தீர்ப்பு வந்து வரவேற்கத்தக்க கூடிய தீர்ப்பாக இருந்தாலும், ஏன்னா சமூக ஊடகங்கள்ல அவதூறான வழக்குகளை பரப்பக்கூடாது, அதனால இந்த விஷயத்தை உயர் நீதிமன்றம் செய்திருக்கிறது வரவேற்கத்தக்க கூடிய விஷயம். ஆனா அதே சமூக ஊடகத்தின் வாயிலாக இந்திய மக்கள் கேள்வி எழுப்புறாங்க, மற்றவர்கள் செய்தால் அது தவறு, இந்தியாவுடைய மிக முக்கிய தலைவர் மோடி அவர்கள் செய்தால் தவறு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஏன்னா காங்கிரஸ் மேல அவதூறான விஷயங்களை பரப்புறாரே, ஏன்னா பீகார்ல யாரே யாருனே தெரியாத ஒரு நபர் மேடையில ஏறி அவங்க மோடி அவர்களுடைய தாயை பேசி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து காங்கிரஸ் தான் அப்படி பேச வச்சாங்க, தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு இதுக்கு ஆதரவு இருக்குன்னு ஒரு அவதூறா பேசினாரு. இப்ப அவரு மேல ஏன் வழக்கு போடல, ஏன் எதுவுமே சொல்லலைன்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. சோனியா காந்தியை ஜெர்சி பஸ்ன்னு சொன்னாரே, இதற்கெல்லாம் ஏன் நீதிமன்றங்கள் அவர் மீது கேள்வி எழுப்பலன்னு இந்தியாவுடைய மக்கள் அதே சமூக ஊடகத்தின் வாயிலாக கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்ப அந்த கருத்துக்களும் பரவிட்டு வருது. இப்ப நம்ம ஒரு தலைபட்சமாக எந்த விஷயத்திலையும் செயல்படக்கூடாது. இங்க இங்க என்ன நல்லது இருக்கு, அங்க என்ன நல்லது இருக்கு, இங்க என்ன கெட்டது நடந்திருக்கு, அங்க என்ன கெட்டது நடந்திருக்கு, ரெண்டையுமே மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கருத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். சரி, நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அதாவது சந்திரபாபு நாயுடு மூன்று தலைவர்களுக்கு என்ன கடிதம் எழுதியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஆந்திரா மாநிலத்துல ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கண்டெய்னர் அளவுக்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வோம், அது அத்தனையும் முடக்கப்பட்டுள்ளதாக அந்த கடிதத்தை சொல்லியிருக்கிறாங்க. இறால் பண்ணைகள், அந்த பண்ணைகள்ல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் அவங்களுடைய தொழில் முடக்கம், விவசாயிகள் விவசாயிகள் இன்னைக்கு வந்து தொழில், விவசாயிகளுடைய தொழிலே வேளாண்மை. அந்த வேளாண்மை எல்லாம் அது வளர்ச்சி அடைந்து அதை விற்பனை செய்தா மட்டும்தான் அவங்களுக்கு லாபமோ நஷ்டமோ போட்டதையாவது எடுக்க முடியும். அது அத்தனையும் முடக்கமாயிருக்குது. அதாவது விவசாயிகள் வாழ்வாதாரம் அற்று நிற்கிறாங்க. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுங்கள் அப்படின்னு மோடி அவர்களை பார்த்தே எச்சரிக்கை விடுவதுமாக ஏன் விட்டிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சிந்திக்கணும்ல. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் விதித்த ஐம்பது சதவீதம் வரி, இந்த காரணத்தினாலதான் இப்ப விவசாயிகள்ல இருந்து முக்கியமா அடிவாங்கிய மாநிலமா ஆந்திராவை குறிப்பிட்டு அந்த கடிதத்துல சொல்றாங்க. அப்ப இப்ப இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை போகுதுன்னு சொல்றாங்க. அதுல மோடி அவர்கள் ட்ரம்பிடம் இந்த வரியை குறைக்க சொல்லுவாரா, இல்லை அவர் காலில் விழுவாரான்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா இந்த வரி போட்டதுக்கு காரணமே மோடி அவர்கள் தான். ரஷ்யா கிட்ட என்ன வாங்குறாங்க, நண்பர் நண்பர்னு வெளியுறவுத்துறை கொள்கையை மேம்படுத்தினாங்கன்னு சொன்னாங்க. அந்த கொள்கையெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம NDA கூட்டணியில் ஏற்பட்ட விரிசல்னா NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவர்கள் ஒவ்வொரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் முக்கிய தலைவர்கள் கடிதம் எழுதின மாதிரி நிதிஷ்குமார் ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் கேட்டு பாஜக அவங்க எல்லாம் குலநடுங்கி நிக்கிறாங்க. ஏன்டா இப்படி சொல்றாங்க, வர வர நம்ம கட்சியில இருக்கிறவங்களே இப்படி சொன்னா நம்ம எங்க போறதுன்னு. நிதிஷ்குமார் சொல்றாரு, நான் தான் முதல்வர் வேட்பாளர், ஏன் என்னுடைய தொகுதிகள்ல நான் தான் முதல்வர் வேட்பாளரா இருப்பேன், மீதமுள்ள தொகுதி வேணா நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு அவரு கட் அண்ட் ஸ்ட்ரைட்டா அவரு ஒரு பக்கம் சொல்றாரு. ஜே பி நட்டா அவர்கள்லாம் ஆடி போயிட்டாங்க. பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா அவர்கள் நிதிஷ்குமார் அழைத்து பேசியிருக்கிறாரு. ஆஹ் நாங்க சொல்றது கேளுங்கப்பா, நீங்க என்ன சொல்றது நாங்க கேக்குறோம், கூட்டணியில் எந்த பிளவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு. ம்ஹும், நான் தான் முதல்வர் வேட்பாளர், மீதமுள்ள தொகுதி வேணா நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு கட் அண்ட் ஸ்ட்ரைட்டான பதில பாஜகவுக்கு அடி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனா நிதிஷ்குமார் வந்து அவருடைய ஆட்சி அதிகாரத்துக்காக இங்கேயும் தாவுவார் அங்கேயும் தாவுவாருன்னு தெரியும். ஆனா தேர்தல் வந்தா எங்க தாவுறாருன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொருத்தர் பீகார்ல பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜிதின் ராஜ் மஞ்சு அப்படிங்கிறவரு, இவருக்கு வந்து ஒரே ஒரு எம்பி தான் இருக்காங்க, அவ்வளவு பெரிய கட்சியெல்லாம் கிடையாது. இவர் என்ன சொல்றாரு, நாற்பது தொகுதிகளுக்கு மேல எனக்கு வேணும், ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் எங்களுக்கு ஓட்டு போடும், அது கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் வாக்கு வங்கிகள் இங்க இருக்கு, அதனால நாற்பது தொகுதிகளுக்கு அதிகமா கொடுங்க அப்படின்னு பாஜகவை பார்த்து கேட்டிருக்கிறார்கள். இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா சிராக் பாஸ்வான். சிராக் பாஸ்வான் முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நான் தனியா போட்டியில போட்டியிட போறேன், பீகார்ல இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் எங்களுடைய வேட்பாளரை நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த சிராக் பாஸ்வான் தற்பொழுது என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, எனக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் வேண்டும் அப்படின்னாதான் இந்த கூட்டணியில தொடருவேன், இல்லைன்னா ஒருபோதும் முடியாது அப்படிங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக N D A கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களே இது மாதிரியான முடிவுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா காரணம் என்ன? அவங்களுடைய பதவி, அவங்களுடைய பெயர் மக்கள் மத்தியில போயிடக்கூடாது, பாஜகவுடன் சேர்ந்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா ஓட்சோரி மூலமா தான் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு காரணங்களுக்காக இந்த மாதிரி அவங்க பேசலாம். இதெல்லாம் வியூகங்களா பார்க்கப்படுது. அடுத்து இன்னொரு தலைவர் ராஜ்பர். ராஜ்பருக்கும் பீகாருக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர். இது மட்டும் இல்லாம யோகி ஆதித்யநாத் அவர்களே உளவு பார்ப்பதற்காக வைக்கப்பட்டவர்னு சிலரால் பேசப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய நபர் பீகாருக்கு வர்றாரு. இவர் வந்து ராஜ்யசபாவுல எம்பியா இருக்கிறாரு. இப்ப இவருமே பீகார்ல போ போட்டியிடுறதுக்கு வர்றதாகவும் எங்களுக்கும் குறிப்பிட்ட சீட்டு கொடுங்கன்னு பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுது? இவங்க கட்சிக்குள்ளேயே மோதல் இருக்கிறது, இவங்க கட்சிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. ஆனா காங்கிரஸை பார்த்து சொல்லுவாங்க, காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து ஒற்றுமை இல்லை, இந்தியா கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஒற்றுமையா இருந்திருந்தா துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் இப்படி நடந்திருக்குமா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நம்ம மேலேயே இவ்வளோ கரைகள் இருக்கும் பொழுது அடுத்தவங்க மேல கரை பூசுறத வேலையா வைத்து கொண்டிருக்கிறார்கள் பாஜக அப்படிங்கிறது தெள்ள தெளிவா இந்த விவகாரத்திலிருந்தே நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. இப்ப இந்த இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு பார்த்தோம்னா, மோடி அவர்கள் பேசுறது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிறாரு. சமூக வலைதளங்கத்துல எடுத்து பாருங்க, அவர் பேசி போட்ட வீடியோ எல்லாம் நாலாயிரம் ஐந்தாயிரம் அப்படிதான் போகுது. அதுவே ராகுல் காந்தி அவர்கள் பேசி போட்ட வீடியோ எல்லாம் மில்லியன் கணக்குல போகுது. அந்த அளவுக்கு ராகுல் காந்திக்கு இப்ப பெரும் ஆதரவு பெருகி இருக்குது. இதனாலதான் N D A கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தருமே கலந்து கொண்டு வரார்கள்னு சொல்லலாம், இல்லையா அந்த கூட்டணியிலேயே தொடர விரும்பலன்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் காரணம் ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்தின ஓட்சோரின்னு சொல்லலாம். பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. மணிப்பூர்ல போய் மோடி அவர்கள் பேசினார்ல, மணிப்பூர்ல பேசுனது எத்தனை பேருக்கு வெளியில வந்திருக்கு? அவர் என்ன பேசினாரு? நான் வந்து விஷத்தை முழுங்கிடுவேன், அதாவது அவதூறு அவதூறை வந்து நான் காதுலயே போட்டுக்க மாட்டேன், அவதூறு அப்படிங்கிற விஷத்தையும் நான் முழுங்கிடுவேங்கிறாரு. இது எத்தனை பேருக்கு தெரிய வந்திருக்கு? யாருக்குமே தெரியல. வெறுமனே நாலாயிரமோ ஐந்தாயிரமோ தான் வியூஸ் போயிருக்கான். அதுவே ராகுல் காந்தி அவர்கள் பீகார்ல நடத்தின ரேலியிலிருந்து அவரு செய்த விஷயங்கள்ல இருந்து இந்தியா முழுவதும் பரவுனுச்சா? அப்ப மக்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க? இந்த சமூக ஊடக வியூவர்ஸை வைத்தே நம்ம கணித்துக் கொள்ளலாம் மக்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறாங்கன்னு. மங்கி பாத் உரையை கேட்கறதுக்கு பால் இல்லை. மோடி அவர்கள் மங்கி பாத் உரை போட்டிருப்பாரு, அது கேட்கறது இல்லை. சுதந்திர தின விழா பேச்சுல பேசியிருந்தாரு. அப்பட்டமான ஆர் எஸ் எஸ் தான் வந்து இந்தியாவோட சுதந்திரத்துக்கு பின்னாடி பாடுபடுதுன்னு தான் சொல்லியிருந்தார். நான் ஆர் எஸ் எஸ்ல ஒரு பங்கெடுக்காத ஒரு இயக்கம் சுதந்திரத்துல, அது எப்படி அவர் சொன்னார்னே தெரியல. இந்த மாதிரி இவர் அவதூறான விஷயங்களை பரப்பிட்டு மத்தவங்க அவதூறான விஷயங்களை பரப்புறாங்கன்னு சொல்றாங்க. அதுவும் எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. இப்ப இந்த விவகாரம், இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்ன?
ட்ரம்ப் அவர்கள் விதித்த ஐம்பது சதவீதம் வரி, இன்னொரு பக்கம் பீகார்ல நடக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இன்னொரு பக்கம் ஓட்சோரி, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இப்ப போயிட்டு இருக்க மாபெரும் பிரச்சனையே அந்த ஐம்பது சதவீதம் வரி தான். இதை ட்ரம்ப் குறைப்பாரா குறைக்க மாட்டாரா? இதுதான் மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வி. ஏன்னா இருபத்தஞ்சு சதவீதம் ஃபர்ஸ்ட் போட்டாரு, மறுபடியும் கூடுதலா இருபத்தஞ்சு சதவீதம் போட்டு இவர் போடுறது எல்லாமே பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் இடி விழுவாது. பாஜகவுல இருக்கக்கூடியவங்களோ இல்ல எந்த கட்சி தலைவரா இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்து பொருளாதாரத்துல வசதி படைத்தவர்களா இருப்பாங்க. எவ்வளவு வரி போட்டாலும் அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து வேறு. இதுவே நடுத்தர ஏழை மக்கள், சிறு குறு விவசாயிகள், இவங்களுடைய வாழ்வாதாரம் வேறு. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் தான் ஒட்டுமொத்தமா பாதிக்கப்படுது. இந்தியா அமெரிக்கா இப்ப பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இதில் மோடி அவர்கள் ட்ரம்பிடம் இந்த வரி குறித்து பேசுவாரா? இதுதான் மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வி. தொடர்ந்து நாம பேசுவோம். கோபாசையுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.